நமது இல்லத்திற்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ரொம்ப நாளைக்கு அப்புறம் நம்ம சேனலில் வீடியோ போடுறேன். நான் கொஞ்ச நாள் ஊருக்கு போயிருந்ததுனால என் பிள்ளைங்களுக்கு ஸ்பெஷலாக இன்றைக்கி ஏதாவது டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் செஞ்சது தான் இது. ஒரே மாதிரி கோழி குழம்பு செய்யாமல் கொஞ்சம் ரோட்டு கடை ஸ்டைல் அல்லது பரோட்டா கடை ஸ்டைலில் கோழியான செய்யலாம் அப்படின்னு சொல்லி இன்றைக்கி செஞ்சுருக்கேன். நேரடியாக ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு குக்கரில் 100 ml அளவு நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிருக்கேன். அது சூடு வந்ததும் 1 டீஸ்பூன் சோம்பு, சின்னதாக அன்னாசிப்பூ, ஒரு ஏலக்காய், சின்னதாக பட்டைத்துண்டு, ஒரு சின்னதாக பிரிஞ்சி இலை, இது மட்டும்தான் இன்றைக்கி நான் சேர்த்துருக்கிறேன். இது நல்லா கொஞ்சம் பொரிஞ்சதும் அதுக்கப்புறமா நம்ம சின்ன வெங்காயம் ஒரு 10லேருந்து 12 13 வரைக்கும் சைஸுக்கு ஏற்ற மாதிரி, பெருசாக இருந்தால் 10 போதும், சின்ன சின்னதாக இருந்தால் ஒரு 12 15 கூட போட்டுக்கலாம். 1 2மா இந்த மாதிரி அரிஞ்சு போட்டுங்க. முழுசாக போட்டால் சில நேரத்துக்கு அப்படியே எடுத்து போட்டுருவாங்க. இது மாதிரி இருந்தால் அந்த குழம்போடவே சேர்ந்து இருக்கும். அதனால் 1 2 அதை அரிஞ்சு சேர்த்துக்கலாம். நார்மலாக நான் என்னோடய கோழி குழம்புடைய ஸ்டைல்லாம் வேறு மாதிரி இருக்கும். எங்கள் ஊர் ஸ்டைலே வேறு மாதிரி இருக்கும். கலரிக்கறி ஒரு மாதிரி அந்த மாதிரிலாம் இருக்கும். அதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது, போய் பாருங்கள். ரொம்ப வதக்கணும்னு இல்லை, ஓரளவு அது பிரிஞ்சு வர அளவுக்கு ஆகும்போது நம்ம 4 பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். பச்சை மிளகா ஆரம்பத்திலே சேர்க்கும்போது அது இன்னும் ஃப்ளேவர் ரொம்பவே சூப்பராக இருக்கும். அதனால தான் ஆரம்பத்திலே நான் எப்போதுமே சேர்த்துருவேன். கடையில் தான் பிரிஞ்சி இலை போடுவாங்க, அதனால அதே ஸ்டைலில் நான் பண்ணுறேன். இப்போது நம்ம வச்ச பெரிய வெங்காயத்தை அரிஞ்சி நீல வாக்கில் எப்போதும் போடுவோம் இல்லையா, அப்படி போடாமல் கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம வந்து 1 2மா அரைச்சி போட போகிறோம். மிக்சியில் ஒரு விட்டு விட்டு பல்ஸ் மோடில் ஒரு 4 சுற்று சுற்றுனோன்னாக்கா இந்த மாதிரி இருக்கும். இல்லைன்னா சாப்பரில் நல்லா ஃபைன் சாப்பரை அரிஞ்சு போட்டுக்கோங்க. பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கினா போதும். அதாவது தண்ணியெல்லாம் சுண்டி பச்சை வாசம் போகும்போது ஒரு நிமிஷம் எடுக்கும். அதுக்கப்புறமா நம்ம மல்லி ஒரு கையளவு, புதினா ஒரு கையளவு, அல்லது மல்லியை விட கொஞ்சம் புதினா கூட இருந்தால் இன்னுமே சூப்பராக இருக்கும். ஏன்னா நம்ம கடை சால்னா ஸ்டைலுங்கும் போது கொஞ்சம் புதினாவோட ஃப்ளேவர் தூக்கலாக இருக்கணும். அதோட ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதக்கிக்கிறது மீன்ஸ் அந்த எண்ணெயில் நல்லா சேர்கிற அளவுக்கு வதக்கிக்கிட்டே இருக்கும்போதே தக்காளி ரெண்டையும் நல்லா அடித்து மிக்சியில் அடித்து சேர்த்துக்கலாம். ஸோ ஒரு பெரிய வெங்காயம், ஒரு 2 தக்காளி, இதுதான் நம்ம அளவு. ஏன்னா சின்ன வெங்காயம் போட்டிருக்கிறதுனால ஒரு பெரிய வெங்காயம் போதும். அதுவுமே ஓரளவு அந்த பச்சை வாசனை போனதுக்கு அப்புறமா நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி மிளகாத்தூள், எவ்வளோ காரம் வேணும், கொஞ்சம் காரமாக பரோட்டா சால்னா அப்படிங்கும்போது கொஞ்சம் காரமாக வைப்போம் இல்லையா, அது மாதிரி நான் ஒரு 3 டீஸ்பூன் காரத்துக்கு போட்டிருக்கேன். உங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க. இது ஒரு அரை கிலோவுக்கு கொஞ்சம் கூட, ஒரு 3/4 கிலோன்னு வச்சுக்கோங்களேன். கோழிக்கறி நான் எடுத்துருக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கான அளவு தான் நான் செஞ்சிட்ருக்கேன், 3/4 கிலோ அளவுக்கு தான். இந்த ஸ்டேஜிலேயே நான் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டும் போடணும், முன்னாடியே போட்டிருக்கணும். ஆனால் நான் அதை விட்டுட்டதுனால இப்போ நான் சேர்க்குறேன். ஒரு 3 டீஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நான் சேர்த்துக்கிறேன்.
தேவையான அளவு கல் உப்பு நான் கொஞ்சம் வெங்காயம் வதக்கும் போது எப்போதுமே போடுவேன் 1 டீஸ்பூன். அதோடு சேர்த்து இப்போ கோழி போடும் போதே நம்ம தேவையான அளவு உப்பையும் சேர்த்துக்கலாம். கல் உப்பு சேர்த்து வதக்கணும்னா அந்த கோழிலெல்லாம் அந்த காரம் உப்பு எல்லாம் சேர்த்து இருக்கும். இதை நம்ம கொஞ்சம் நேரம் எண்ணெயிலே வதங்க விட போகிறோம். அதனால் கொஞ்சமாக தண்ணி தெளிச்சுட்டு நம்ம வந்து, ஏன்னா அது பிடிச்சிடக்கூடாது இல்லையா, அதனால் கொஞ்சமாக நான் மிக்சி கழுவுன தண்ணி இருக்குது அதை சேர்த்து அதை வந்து நான் கொஞ்சம் சிம்லேயே இது நான் வதக்குறதுமே பார்த்திங்கன்னா எல்லாமே மீடியம் ஃப்ளேமில் தான் நான் வதக்குறேன். அதே மாதிரி வதக்கிங்கன்னா அடி பிடிக்காமல் இருக்கும். இது அப்படியே நம்ம மீடியம் ஃப்ளேமில் இல்லை சிம்லேயோ வச்சு ஒரு மூடியை போட்டு நம்ம அப்படியே வதக்க விட்டுருவோம். இது வதங்கிறதுக்குள்ளே நம்ம அரைக்க வேண்டிய விஷயங்களை அரைச்சிக்கலாம். அரைக்கிறதுக்கு அரை மூடி தேங்காய், சின்ன தேங்காய் இருந்தால் அரை மூடி, இல்லைன்னா அரை கப்புன்னு அளவு வச்சுக்கோங்களேன். தேங்காய் துருவல் அரை கப்பு அதை எடுத்துக்குவோம். அதோட 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் முழு ஜீரகம், 1 டீஸ்பூன் முழு சோம்பு அந்த மாதிரி எடுத்துக்குவோம். சின்ன பட்டைத்துண்டு, ஒரு கிராம்பு, ஒரு ஏலக்காய், இதுதான் இதோட சேர்த்தது. அதோட சேர்த்து நம்ம ஃப்ளேவருக்கும் ரிச்னஸ்க்கும் நம்ம கசகசா ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். 5 முந்திரி எடுத்திருக்கேன். முந்திரியை விட கடையிலலாம் நமக்கு பொட்டுக்கடலை தான் சேர்ப்பாங்க. அது மாதிரி வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நைஸாக மையாட்டம் நைஸாக அரைச்சி வச்சுக்குவோம். அதுக்கிடையில இது நல்லா வதங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வதங்கிடுச்சு. இப்போ இதுக்கப்புறம் நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் வச்சு நீங்கள் அதை தான் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா அதை நீங்கள் ஒரு 3 டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. நான் அது யூஸ் பண்ண மாட்டேன், தனி மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். நம்ம அதில் போட்டிருக்கிற மிளகு, முழு சீரகம், முழு சோம்பு அதுவே போதும் எனக்கு. அதனால் வெறும் மல்லித்தூள் மட்டும் சேர்த்துருக்கேன். இந்த இதில் உங்கள் குழம்பு மிளகாய் தூள் இருந்துச்சு, அதுதான் நீங்கள் கறி குழம்பு கோழி குழம்புக்கெலாம் போடுவீங்கன்னா அதையே நீங்கள் சேர்த்து ஒரு நிமிஷம் வதக்க விட்டுக்கலாம். அது எண்ணெயில் வதங்கும் போது அதோடய ஃப்ளேவரே தனியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். அதனால் அதையும் சேர்த்து கொஞ்சம் பிடிக்காமல் இருக்க கொஞ்சம் தண்ணியை தெளித்து விட்டுட்டு நம்ம இது பண்ணிக்கலாம். நான் மிக்சி கழுவுன தண்ணியை வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக தெளித்து விட்டா மாதிரி வச்சுட்டு நான் இதையும் ஒரு நிமிஷம் அப்படியே வதங்க விடுறேன். ஒரு நிமிஷம் ஆனதுக்கு அப்புறமா நல்லா சூப்பராக வந்து எண்ணெய் மினுக்கிக்கிட்டு வருது பாருங்கள். இப்போ எல்லா மசாலாவும் நல்லா வதங்கிடுச்சுன்னு அர்த்தம். அப்போது நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த விழுதுகளையும் சேர்த்து தாராளமாக தண்ணியும் சேர்த்துக்க போகிறோம். மிக்சி கழுவுன தண்ணி, எக்ஸ்ட்ராவாக தண்ணி எவ்வளோ உங்களுக்கு அந்த சால்னா வந்து பரோட்டா மட்டும் அப்படின்னாக்கா நல்லா தண்ணி மாதிரி செய்யலாம். நான் கொஞ்சம் இன்றைக்கி கொஞ்சம் கெட்டியாக வச்சுக்க போகிறேன். ஏன்னு சொல்லிவிட்டு நம்ம பிறகு பார்க்கலாம், உங்களுக்கே தெரியும். வீடியோ முழுசாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த அளவுக்கு நான் வச்சுருக்கேன். உங்களுக்கு தண்ணி மாதிரி சால்னா வெறும் பரோட்டாக்குன்னா இன்னும் கொஞ்சமே ஒரு டம்ளர் தண்ணி தாராளமாக விட்டுக்கோங்க. உப்பு சரி பார்த்துக்கோங்க. கடைசியாக கொஞ்சம் மல்லி புதினா தூவிக்கோங்க. அவ்வளோதான். நம்ம வந்து சால்னாக்குள்ளது எல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சேர்க்க வேண்டியதெல்லாம் சேர்த்தாச்சு. மூடியை போட்டு ஒரு விசில் வந்ததும் 5 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு இறக்கிடுங்க. ஏன்னா கோழி குழம்புல நிறைய வதக்கிட்டோம் இல்லையா, அதுலேயே பாதி வெந்திருக்கும். ஸோ இது போதுமானது.
இப்போ விசில் விட்டு நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணதுக்கப்புறம் அந்த ஸ்டீம் விட்டதுக்கப்புறம் திறந்து பார்த்தோன்னா இந்த மாதிரி நம்ம குழம்பு இருக்குது. இது ஆற ஆற இன்னுமே கெட்டி கொடுத்துரும். இப்போ கொஞ்சம் தண்ணி மாதிரி இருக்கா மாதிரி இருக்குது. நான் இது வந்து சாதத்துக்கும் சேர்த்து வச்சதுனால இப்போ இப்படி வச்சுருக்கேன். ரெண்டாவது எனக்கு தண்ணி மாதிரி வேணாம், கொஞ்சம் கெட்டியமாக தான் வேணும். ஏன்னு கேட்டோன்னா நான் இன்றைக்கி இந்த வாழை இலையில கிழி பரோட்டா மாதிரி செய்ய போகிறேன். இன்றைக்கி பரோட்டா நான் செய்யறதுக்கு காரணமே இந்த வாழை இலை தாங்க. எங்கள் வீட்டுக்காரங்க வாங்கிட்டு வந்தாங்க. ஆனால் சின்ன சின்னதாக இருந்துச்சு, சாதம் வச்சு சாப்பிட்ற அளவுக்கு இல்லை, கொஞ்சம் இடையிலலாம் ஓட்டையாக இருந்ததுனால ஏன் இதில் நம்ம கிழி பரோட்டா ரொம்ப நாள் எங்கள் வீட்டுக்காரர் ஆசைப்பட்டு கேட்டதுனால சரி அதையே நம்ம இன்றைக்கி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு பரோட்டாவுக்கு மாவு பிசைஞ்சிட்டு தான் நான் இந்த குழம்பே வச்சேன். இப்போ இந்த வாழை இலையை நல்லா கழுவிட்டு நான் அடுப்பில் வச்சு கொஞ்சம் வாட்டிக்கிறேன். நிறைய பேருக்கு இது தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்கு சொல்கிறேன் ஏன் செய்கிறோன்ட்டு. ஏன்னாக்கா நம்ம மடக்கிறதுக்கு இதான் வசதியாக இருக்கும். பொட்டணம் கட்டுறதுக்கு இந்த மாதிரி அடுப்பில் வாட்டி தான் பொட்டணம் கட்டுவாங்க. இதான் ஃபஸ்ட் டைம் நான் வாட்டி செய்கிறேன். சின்ன சின்னதாக இருக்குது பாருங்கள். அதனால் ஒரே பொட்டணத்துக்கு கூட எனக்கு 3 சின்ன சின்ன வாழை இலையை நான் வாட்டி எடுத்துக்கிட்டேன். அது தவிர்த்து ஒரு பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி அரிஞ்சிக்கிட்டேன். குழம்புல இருக்கிற கோழியவே கொஞ்சம் பிச்சு போட்டு வச்சுக்கிட்டேன். மல்லித்தலையை கொஞ்சம் கருவேப்பிலையும் கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். இப்போ புரோட்டாவும் சுட்டாச்சு. இதோட ரெசிபியும் டீட்டெயில் ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. வீட்லேயே சூப்பராக ஹெல்த்தியாக சூப்பராக புரோட்டாவும் நம்ம செஞ்சுக்கலாம். நல்லா புரோட்டா சுட்டு அடித்ததுக்கப்புறம் இப்போ 3 புரோட்டாவை நான் கிழி புரோட்டாவுக்கு நான் ரெடி பண்ண போகிறேன். வாட்டி வச்சுருக்க வாழை இலையில் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கிட்டு இப்போ குழம்பு வந்து தண்ணி மாதிரி இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதில் குடு குடுன்னு ஓடும். அதனால தான் நான் இதை கொஞ்சம் கெட்டியமாக வச்சுருக்கேன். இப்போ உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். நார்மல் வெறும் புரோட்டாக்குன்னா தண்ணி மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ பிச்சு வச்சுருக்கிற இந்த கோழியை வந்து போட்டுட்டு அது மேலே கொஞ்சம் வெங்காயம், கொஞ்சம் அரிஞ்சு வச்சுருக்க மல்லி, கருவேப்பிலை அதெல்லாம் சேர்த்து அதே மாதிரி நம்ம ஒவ்வொரு லேயரும் வைக்க போகிறோம். இப்போ 3 பரோட்டா நான் அரேஞ்ச் பண்ண போகிறேன். அந்த 3 பரோட்டாக்கும் இந்த மாதிரி செய்ய போகிறேன். எவ்வளோ குழம்பு தாராளமாக ஊற்ற முடியுமோ அவ்வளோ குழம்பு தாராளமாக ஊற்றிக்கங்க. ஏன்னா அப்படியுமே அது அப்படியே எல்லாமே இழுத்துக்கும். எவ்வளோ குழம்பு ஊற்றினாலும் இது நல்லாவே இழுத்துக்கும். அதனால் நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கங்க. இப்படி ஒவ்வொரு லேயருமே குழம்பு, அந்த பிச்சு வச்சுருக்கிற கோழி, அதுக்கப்புறம் நறுக்கிய வெங்காயம் எவ்வளோ வேணுமோ அதெல்லாம் உங்கள் உங்கள் இஷ்டம்தான். மல்லி, புதினா, அதை கருவேப்பிலை இதெல்லாம் நல்லா தூவி நம்ம பொட்டணம் கட்ட வேண்டியதான். இதுக்கு வந்து அந்த வாழை நாரே நான் ஒன்று பிஞ்சதுலேருந்து உருவி எடுத்து வச்சு அழகாக அந்த வெளியே வராத அளவுக்கு பொட்டணம் கட்டிட்டேன். அது எடுத்த வீடியோ எனக்கு கிளியராக இல்லாதனால அதை நான் இதில் சேர்க்கலை நான். இப்போ இந்த பொட்டணம் கட்டினதில் நம்ம தோசைக்கல், புரோட்டா சுட்ட தோசைக்கல்லே நம்ம என்ன பண்ண போகிறோம், ஒரு ஸ்பூன் எண்ணெயை விட்டுட்டு இந்த வாழை இலையை வச்சு கொஞ்சம் அந்த சூடு ஏறுறது வரைக்கும் நம்ம அந்த தண்ணியை தெளிக்கிறோம். ஏன்னா அந்த தண்ணியோட கொதிக்கிற அந்த சூட்லேயே அந்த வாழை இலை கொஞ்சம் மடங்கி அதில் உள்ள சூடெல்லாம் உள்ள வரைக்கும் ஏறணும். நம்ம வச்சுருக்க அந்த லேயர் வரைக்கும் அந்த சூடு ஏறணுங்கிறதுக்காக அந்த தண்ணி தெளிப்பாங்க. அந்த மாதிரி தண்ணி தெளிச்சுட்டு நான் அப்படியே வைக்கிறேன். மூடிலாம் எதுவும் போடணும்லாம் அவசியம் இல்லை. அதை கொஞ்சம் நேரம் சூடு ஏறுற வரைக்கும் நான் அப்படியே மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சிடுறேன். ரொம்ப ஃபுல் ஃப்ளேமில் கூட நான் வைக்கலை, மீடியம் ஃப்ளேமில் தான் வச்சுருக்கேன்.
ரெண்டு பக்கமும் கொஞ்சம் நேரம் திருப்பி போட்டுட்டு அப்படியே ஒரு 2 நிமிஷம் நான் டிஸ்டர்ப் பண்ணாமல் வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த பாருங்கள், இந்த மாதிரி உள்ளக்க வரைக்கும் அந்த சூடு ஏறி பபுள் வந்து புகை வர்றது ஆரம்பிக்குது. இது எந்த அளவுக்கு உங்களுக்கு கேமராவில் தெரியுதுன்னு தெரியல, க்ளோஸ்அப்பில் காமிச்சோம். புகை நல்லா வர ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஸ்டேஜில் அடுத்தது நான் திருப்பி விடுறேன். இது ஒரு 2-3 நிமிஷம் அப்படியே வச்சுருந்தேன் மீடியம் ஃப்ளேம்லேயே. இப்போ மறுபடியும் இதை திருப்பி இந்த சைடு வைக்கிறேன். நல்லா புகை வருது பாருங்கள். இந்த அளவுக்கு புகை வந்தால் தான் உள்ள வரைக்கும் அது நல்லா சூடு ஏறி இருக்குன்னு அர்த்தம். இங்கேயும் இந்த திருப்பி விட்டு ஒரு 2 நிமிஷம் அப்படியே வச்சுட்டு அங்கேயும் நல்லா எடுத்து பார்க்கும்போது புகை வரணும். வந்ததுக்கப்புறம் நீங்கள் எடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதான், கிழி பரோட்டா ரெடி. வீட்லேயே சூப்பராக ஹெல்த்தியாக எல்லாமே நம்ம ரெடி பண்ணியாச்சு. இப்போ இது ஓப்பன் செரமனி எங்கள் வீட்டுக்காரர் தான் பண்ணுறாரு. ஏன்னா அவர் தான் விரும்பி கேட்டதுனால நான் அவர்கிட்டே ஒப்படைச்சிட்டேன். எங்கள் வீட்டில் எது ஸ்பெஷலாக பண்ணாலும் எல்லோரும் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்ணுன்னு எல்லோரும் விரும்புவாங்க. ஸ்பெஷல் எங்கள் வீட்டுக்காருக்கு அப்படி தான் பிடிக்கும். அதனால் ஒரே இதில் நம்ம ஒரே கிழி பரோட்டாவில் எல்லாரும் சேர்ந்து உட்காந்து சாப்பிட்லான்னு சொல்லிட்டு அவர் தான் பிரிக்கிறாரு. எனக்கு எங்கள் வீட்டுக்காரர் சூப்பர்னு சொன்னாலே எனக்கு பரம திருப்தி ஆகிடும். அது மாதிரி தான் அன்னைக்கும் ரொம்ப ஆர்வமாக ஆசையாக அன்னைக்கு பிரித்தார். பிரிச்சுட்டு அதை எடுத்து அவர் வாயில் வச்சு சாப்பிட்டு சும்மா அப்படியே சூப்பராக இருக்குன்னு ஆக்ஷனில் காட்டும் போது மட்டும்தான் எனக்கு வந்து திருப்தியாக இருந்துச்சு. அன்றைக்கி அவ்வளோ சூப்பராக ரசித்து சாப்பிட்டது அவங்க தான். பசங்களும் எல்லாம் சேர்ந்து சாப்பிடும்போது நம்ம செஞ்சவங்களுக்கும் நமக்கு அந்த திருப்தி இருக்கும் இல்லையா? அன்னைக்கு அப்படி தான் எங்களுக்கும் திருப்தியாக இருந்துச்சு. நீங்களும் இந்த மாதிரி உங்கள் வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிவிட்டு ஷேர் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.